வணக்கம், ஐயா பேசுகிறேங்க. அதாவது இப்போ கேரளாவில் எல்லா மாவட்டத்திலிருந்தும் நமக்கு டிக்கெட் வந்துகிட்டு இருக்குது. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஏஜென்சியில் அம்பாள்னு ஒன்று போட்டிருந்தோம். அதை வந்து சும்மா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு ஆளுகள் தனியாக போட்டு பம்பரு மற்ற எல்லா மாவட்ட சீட்டுகளும் அந்த ஏஜென்சியில் கிடைக்கும். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறையா டிக்கெட்டுகள் வந்துகிட்டு இருக்குது. இப்போ 1 கோடி பரிசுங்கிறது உங்களுக்கு வந்து சாதாரணமாக டெய்லி தினசரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம 50 ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்குகிறோம். அதில் 1 கோடி கிடச்சுன்னா கவர்மெண்ட்டு பிடிமானம் போக பாதி நம்ம ரூபா வாங்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதை அனுசரித்து தான் எல்லா மாவட்டத்துலேருந்து டிக்கெட் வர வச்சு அம்பாலில் போட்டிருக்கிறேன். அம்பாலில் போட்ட நம்பர் பார்த்தீங்கன்னா, அம்பாலில் அதோட பம்பரும் சேர்ந்து இப்போ தனிப்பட்ட முறையில் அது செயல்படுது. அதில் நீங்கள் அந்த நம்பர்களை பின்னாடி கொடுப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் இந்த அம்பாள் ஏஜென்சியில் டிக்கெட் எடுத்து பரிசு பெற்று உங்கள் குடும்பம் நல்லா இருக்க ஆண்டவனை வேண்டுகிறேன். ஐயா நாமம் வாழ்க. வணக்கம்.